மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க.
அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான்.
எப்படி இருள் நிறைந்த இடம், தீதான், ஆனா இருள் இருக்கும். எனக்கு தெரியாது அது எப்படின்னா எனக்கு தெரியாது, ஆனா அது உண்மை. ஏன்னா என் ஆண்டவர் பொய்யுரையாத தேவன். இங்க வேதம் என்ன சொல்லுது? இருள் நிறைந்த இடம், கார் இருள் நிறைந்த இடம், அந்தகாரம் நிறைந்த இடம். அப்போ அந்த துன்பத்தினுடைய வேதனைகள், அந்த வேதனைகளுடைய அளவு கூடிக்கொண்டே போகுது. ஒண்ணுல இருந்து தப்ப முடியாது, எல்லாம் ஒருமித்து ஒரே நேரத்துல உங்களை சூழ்ந்து பிடிக்குது. புகனாலும் சரிதான், புழுனாலும் சரிதான், தீயினுடைய அளவானாலும் சரிதான், இருளானாலும் சரிதான், கட்டி கார் இருளா இருக்கும், ஒண்ணுமே செய்ய முடியாது. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 12:2 வாசிங்க.
பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள்.
இங்க என்ன சொல்லப்படுது? சிலர் நித்திய நிந்தை, நித்திய இகழ்ச்சி. அப்படின்னா நீங்க அந்த நரகத்துல இருக்கும்போது நித்திய நித்திய காலம் நீங்க குற்ற உணர்வுகள்னாலே வாதிக்கப்படுவீங்க, நிந்தைய சுமைப்பீங்க, இகழ்ச்சி அடைவீங்க. ஏன் இப்போ நாங்க உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் போது தாறுமாறா பேசுறீங்க. ஆனா ஒரு காலம் இருக்கு, அந்த காலம் எப்படி, ஐயோ போதகத்தை வெறுத்தேனே, இந்த மனுஷன் காட்டு கத்து கத்துச்சு, அப்ப எல்லாம் நான் இங்க மனுஷ ரூபத்துல இருப்பேன், சிந்தனை வேற எங்கேயாவது இருக்கும், இல்ல அந்த மனுஷனையே நான் உள்ள திட்டிக்கொண்டே உள்ள இருந்திருப்பேன், இல்ல இதெல்லாம் பெருசா எண்ணாமலே இருந்திருப்பேன். ஆனா அங்க அந்த இகழ்ச்சி, அந்த நிந்தை, அந்த குற்ற உணர்வு உங்களை கொன்னு கொண்டே இருக்கும். சுவிசேஷம் எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு, இந்த பிரசங்கிமாரும் இந்த ஊழியக்காரங்கெல்லாம் கூப்பிட்டெல்லாம் வச்சு இதை பண்ணாதம்மா, இதை செய்யாதம்மான்னு எல்லாம் சொல்லும்போது அவங்க முன்னாடி நின்று ஆமான்னு சொல்லிட்டு பின்னாடி உள்ள அவங்கள வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு எல்லாம் இருந்தேனேன்னு சொல்லி அந்த குற்ற உணர்வு உங்களை கொல்லும். நித்திய நிந்தை, நித்திய அவமானம், நித்திய இகழ்ச்சி, அந்த துணிகரமான பாவ சிந்தனை வரும். ஐயோ அந்த பாவத்தை செய்ததுனாலதான் இங்க வந்திருக்கேன், ஐயோ நான் சொன்ன பொய்னாலதான் நான் அங்க வந்திருக்கேன், ஐயோ நான் அவங்களுக்கு விரோதமான பொய் சாட்சி சொன்னதுனாலதான் நான் அங்க வந்திருக்கேன், ஐயோ நான் இதெல்லாம் பண்ணதுனாலதான் நான் அங்க வந்திருக்கேன், இதை பண்ணாம இருந்தா நல்லவா இருக்குமேன்னு சொல்லி அந்த குற்ற உணர்வு, அந்த குற்ற மனசாட்சி உங்களை என்ன செய்யும்? அப்படியே கொண்டு கொண்டே இருக்கும். இனி பாவம் செய்யாத. எப்படி இனி பாவம் செய்யாத? அப்படி செய்தா என்ன? அதிக கேடு. அது என்ன அதிக கேடு? நரகம். யோவான் சுவிசேஷம் 17:17 வாசிங்க.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
வேதம் சொல்லுது உம்முடைய வசனம், அதாவது இந்த வேதாகமம் சத்தியம், அது பொய்யுரையாது. அப்ப வேதாகமம் முதல்ல என்ன சொல்லுது? நீ பாவம் செய்தா உனக்கு கேடு மட்டுமில்ல, நீ பாவம் செய்தா உனக்கு தீங்கு மட்டுமில்ல, நீ பாவம் செய்தா உனக்கு தண்டனை மட்டுமில்ல, நீ பாவம் செய்வாயானால் உனக்கு அதிக கேடு, உனக்கு அதிக தீங்கு, உனக்கு அதிக தண்டனை. அடுத்து என்ன சொல்லுது? நீ பாவம் செய்வாயானா உன் சரீரமும் பாதிக்கப்படும், நீ பாவம் செய்வையானா உன்னை மாத்திரம் இல்ல உன் குடும்பத்தையும் பிடிக்கும், நீ பாவம் செய்வாயானா உன் பிள்ளைய பிடிக்கும், நீ பாவம் செய்வாயானா உனக்கு இருக்கதான அந்த ஆஸ்திகள், உனக்கு இருக்கக்கூடியதான அந்த ஆடு மாடு எல்லாவற்றையும் பிடிக்கும். நீ எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பாவம் செய்வையானா உனக்கு நரகம். அவருடைய வசனமே சத்தியம். அந்த வசனம் சொல்லுது நரகம் இருக்குன்னு, அது திறந்திருக்கிறது என்று, அது எவ்வளவு பேர் போனாலும் கொள்ளும், திருப்தி அடையாது என்று. வெளிப்படுத்தின விசேஷம் 20 அதிகாரம் 15 வசனம் வாசிங்க.
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? யாருக்கு அந்த நரகம், யாருக்கு அந்த அக்கினி கடல், யாருக்கு அந்த பாதாளம், யாருக்கு அந்த புகை சூழ்ந்த இடம், யாருக்கு அந்த கந்தகமும் நெருப்பும் எரியக்கூடியதான இடம், யாருக்கு அந்த அழுகையும் பற்கடிப்பும், யாருக்கு அந்த புழுக்கள் நிறைந்த இடம், யாருக்கு அந்த கொடூரமான இடம், கார் இருள் நிறைந்த இடம், யாருக்கு? பாவம் செய்கிறதான மனுஷனுக்கு கூலியாக கொடுக்கப்படுகிறது. யாருக்கு? பாவம் செய்யக்கூடியதான மனுஷனுக்கு. யாருக்கு? ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாத மனுஷனுக்கு. ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட மனுஷன் நித்திய நித்திய காலம் சந்தோஷமாக ஜீவனுள்ள தேவனோடு கூட மகிழ்ச்சியாக வாழ்வான். ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்படாத மனுஷன் நித்திய நித்திய காலம் மரணத்துக்கேற்றவனாக ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக செத்து கொண்டே இருப்பான். ஆனால் முடிவான ஒரு மரணம் அவனுக்கு நேரிட போறதே இல்லை. ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவனுக்கு அக்னி கடல். நான் போமாட்டேன்னு சொன்னா வேதம் சொல்லுது தள்ளி விடுவாங்களாம். நியாயம் தீர்க்கப்படும் போது இன்னும் நான் தப்பு பண்ணிருக்காயான்னு சொல்லி ஆண்டவர் லிஸ்டே கொடுத்துருவார். அதுக்கு பிறகு நான் போமாட்டேன் நான் போமாட்டேன் தூக்கி பொத்துனி போடுவாங்க. தப்ப முடியுமா? தப்பவே முடியாது.